Hi friends, welcome to Bhuvana's cooking club. எல்லாத்துக்கும் ரொம்ப நாளாக ஏதாச்சும் ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி என்னோடய பல வருஷ ஆசை புது மிஷின் வாங்கணும் அப்படின்ட்டு தான். ஒரு வழியாக அது இன்றைக்கி வந்து நிறைவேறிடுச்சு. வாங்க, என்ன மிஷின் வாங்கினேன், அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பழைய மிஷினை தான் ரொம்ப வருஷமாக தைச்சிட்ருந்தேன். ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வெறுத்து போய் புது மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து போராடிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அது நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து ஸ்வஸ்திக் பிராண்டு மிஷின் தான் வாங்கியிருக்கேன். நியூ மாடல்னு சொல்லி சொன்னாங்க. வித்து மோட்ரோட இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12,500 ரூபாய். மிஷினுக்கு 2 இயர்ஸ் வாரண்ட்டி, மோட்ருக்கு வந்து 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு டூல் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை தான் என் பையன் வந்து எடுத்து பார்த்துட்ருக்குறான். அவ்வளோதான். மிஷின் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நான் இந்த மாடல் மிஷினே வாங்கிட்டேன். இது வந்து ஸ்கொயர் டைப்புன்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி நாள் நல்லா இருந்தங்காட்டி இன்றைக்கே வந்து பத்தி சூடமெல்லாம் காமிச்சு பூஜையை போட்டாச்சு. பூஜையை போட்ட கையோடு ஏதாவது ஒன்று புதுசு தைச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த சேரீ வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். சரி, அதை கையோட ஓரம் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓரம் அடிக்க ஆரம்பித்தாச்சு. ஏன் பவர் மிஷின் வாங்காமல் இந்த மிஷின் வாங்கியிருக்கீங்கன்னு நிறையா பேர்த்துக்கு தோணலாம். நான் வந்து ஓன் பர்பஸ்க்காக தான் தைக்கிறேன். அதனால் எனக்கு இந்த பட்ஜெட்டுக்கே எனக்கு இந்த மிஷின் போதும்னு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த மிஷினை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்க, பவர் மிஷினா இந்த மாதிரி மிஷினான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். புது மிஷினில் நூலை கோக்கிறதே ஒரு போராட்டமாக தான் இருந்துச்சு. நான் வச்சுருந்த மிஷினோட டைப் வேறு மாதிரி இருந்துச்சு, இது வேறு மாதிரி இருக்குது. பழகறக்கு ஒரு நாள் ஆகலாம். அப்புறம் எடுத்து வச்சுருந்த சாரியை வந்து இன்றைக்கி நல்ல விதமாக வந்து ஓரம் அடித்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.